ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சூப்பர் ஹிட் படம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இமீடியட்டாக சையாரா, காந்தாரா, சாவா அப்படி எல்லாம் சொல்லுவீங்க. ஏன்னா எல்லாமே கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது, இரநூறு கோடி, ஐநூறு கோடின்னு சம்பாதிச்ச படங்கள். ஆனால் இந்த படங்கள்லாம் இல்லை. இந்தியாவுடைய பெஸ்ட் கலெக்ஷன் படம், நூற்றி ஐம்பது மடங்கு லாபம் பெற்ற படம், வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் ஐம்பது லட்சம் ரூபாய். ஐம்பது லட்சம் ரூபாய் படம் வந்து இதுவரைக்கும் எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தேட்டருக்குள்ள மட்டுமே கலெக்ஷன் பண்ணிருக்கிற படம். அப்படின்னா எந்த படம்னா அது ஒரு குஜராத்தி படம். அந்த படத்தின் பேர் வந்து laalo krishna sadasahaayate அப்படின்னு ஒரு படம். இது ஒரு டிவோஷனல் டிராமா. இது ஆல்ரெடி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மடங்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரிட்டர்ன் எடுத்துருக்குது. இது இந்த வருஷம் வந்த three highest grossing Indian film அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காந்தாரா சாப்டர் ஒன் கிட்டத்தட்ட எட்நூத்தம்பது கோடி ரூபா, கிட்டத்தட்ட seven times of one twenty four crores budget, நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட் அந்த படம். அதோடைய வசூல் வந்து எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கிராஸ். அதே போல் சாவா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எட்டு கோடி ரூபா அந்த படம். அதே போல் நைன்டி க்ரோஸ் பட்ஜெட். சயாரா ஒரு பதிமூணு மடங்கு சம்பாதிச்ச படம், ஏன்னா நாற்பத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட். ஆனால் இந்த படம் எல்லாமே கோடியெல்லாம் இல்லை, வெறும் லட்சங்கள்ல ஐம்பது லட்சத்துல laalo krishna sadasahaayate அப்படின்ற படம், குஜராத்தி படம், மிகப்பெரிய வெற்றி பெற்று இந்த வருஷத்தோட மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் படமா ஆயிருக்குன்னா இது நீங்க நம்பிதான் ஆகணும். இந்த படம் வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படம், ரொம்ப குட்டியா எடுக்கப்பட்ட படம். இந்த படம் இந்த அளவுக்கு ஓடுன்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த படம் இதற்கு முன்னாடி ஒரு படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி பண்ணியிருக்கு. அந்த படத்துடைய ரெக்கார்டு, ஒரு குஜராத்தி படத்தோட ரெக்கார்டை வந்து இது பிரேக் பண்ணியிருக்கு. இது போல என்ன நடந்திருக்குன்னா, ஷோலே ரிலீஸ் பண்ண காலத்தில் வந்து ஷோலே ரிலீஸ் ஆன போது அந்த படம் வந்து பெருசாக ஓடலை, முதல் ரெண்டு வாரத்துக்கு பெருசாக ஓடலை. அந்த டைமில் ஜெய் சந்தோஷி மாதான்னு ஒரு படம், ரொம்ப குட்டி பட்ஜெட் படம், கிட்டத்தட்ட நூறு நாள் ஓடி மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அந்த மாதிரி இந்த படத்தை மொத்த இந்தியாவுமே திரும்பி பார்த்துட்டு இருக்கு. அப்படி என்னடா இந்த படத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே டவுன்லோட் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தின் மேலே மிகப்பெரிய ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷத்துடைய சூப்பர் டூப்பர் இந்திய ஹிட் படம் laalo krishna sadasahaayate அப்படின்ற படம் தான் இந்த வருஷத்துடைய சூப்பர் டூப்பர் ஹிட் படம். ஸோ இந்த படத்தை எங்கேயாவது வந்து டவுன்லோட்லையோ இல்லை ஏதோ ஓடிட்லையோ ஓடும் கண்டிப்பாக எங்கேயாவது, அதில் நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா இந்த படம் ஓடுற ஓட்டத்தை பார்த்தா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு கொஞ்சம் நாட்களில் வந்து ஒரு எண்பது தொண்ணூறு கோடி ரூபா கிராஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க.